Raja raja சோழனுடைய ஆட்சி காலத்துல மாத்திரம் தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட ஏரிகள் கட்டப்பட்டன, வெட்டப்பட்டன.
ம்.
ரொம்ப அழகா அதை சொன்னாரு. திருக்கோகர்ணம் கோவில்ல ராஜராஜ சோழன் எழுதியிருக்கான், இந்த ஏரிய நீங்க பத்திரமா பாத்துறவங்க எதிர்காலத்துல யாராவது இருந்தா அவங்களுடைய காலில் விழுந்து நான் வணங்குறேன்னு ஒரு மன்னன் எழுதியிருக்காங்க. கல்கி மூன்றரை வருஷம் எழுதினாரு, அது தொடர் கதையா வந்தது. மூன்றரை வருஷம் வந்தது. தமிழ்நாட்டினுடைய வரலாற்றுல மூன்றரை வருஷம் வந்த ஒரே தொடர் நாவல்னா அதுதான்.
அருமை.
அப்படி படிச்சாங்க தமிழர்கள், இன்னமும் படிச்சுட்டு இருக்காங்க. எங்க வேணா புத்தக கண்காட்சி நடத்துங்க, தஞ்சாவூர்லயே புத்தக கண்காட்சி நடத்துங்க, மிக அதிகமா இருக்கிற புத்தகம் எது இன்னைக்கும் பொன்னியின் செல்வன். பதவி வரணும்ன்றதுக்காக தாய் பிள்ளைய கொன்னு இருக்கா சார். பிள்ளை வந்து அப்பாவை கொன்னு இருக்கான், சகோதரன் சகோதரனை கொன்றிருக்கிறான். உலக வரலாறு முழுக்க இதுதான். முகலாய வரலாற்றை படித்து பாருங்கள். அம்மா வந்து முதல் பிள்ளைக்கு பட்டம் பட்டம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறா. ஏன்? முதல் பிள்ளை அவள்கிட்ட அன்பா இல்லை. ரெண்டாவது மகனுக்கு பட்டம் வரணும்னு முதல் மகனுக்கு தன் கையால விஷம் வச்சு அம்மா கொன்னு இருக்கா சார். இந்த இந்த நாட்டினுடைய வரலாறு. மாமன்னன் ராஜராஜனின் சதய விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்ற தஞ்சை வாழ் அனைத்து பெருமக்களே, இளைஞர்களே, பெரியோர்களே, குழந்தைகளே, இந்த விழாவை இத்தனை வண்ணமும் வனப்பும் கொண்டதாய் நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற தமிழக அரசை சார்ந்த அனைத்து பெரியவர்களே, பணியாளர்களே, கோவிலில் இந்த நிகழ்ச்சியை கண்ணும் கருத்துமாய் நடத்தி கொண்டிருக்கின்ற அத்தனை அன்பு உள்ளங்களே,
ம்.
அன்பும் அறிவும் வாய்ந்த நடுவர் அவர்களே, மேடையிலே இருக்கின்ற பேச்சாளர் பெருமக்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவின் வணக்கங்கள், நன்றி. நடுவர் அவர்களே, எனக்கு முன்னால் பெரிய ஐஸ்கிரீம் அவர்கள் பேசிவிட்டு சென்றிருக்கிறார்கள்.
அந்த தாத்தாட்ட கேட்டிருக்காங்கம்மா.
இந்த ஐஸ்கிரீம் யாருப்பா தம்பி?
தம்பி கொஞ்சம் அமைதியா இருங்கய்யா ப்ளீஸ். இவ்வளவு நேரம் நல்லா இருந்தது இல்லையா? கொஞ்ச நேரம். ஆ? சரி. ம்
இந்த ஐஸ்கிரீம் பெருசா இருந்தாலே இப்படித்தான் அவசரப்பட்டு சீக்கிரம் உருகிடும்.
ம் ஆமாம்மா, அது கரெக்டுமா. அந்த காலத்து பால் ஐஸ் உருகவே உருகாதுமா.
செங்கோலை விட சிற்றுளி சிறந்தது அப்படின்னு பெரிய ஐஸ்கிரீம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
ம்.
செங்கோல் கொடுங்கோலாக இருந்தால் சிற்றுளிகள் எங்கே போயிருக்கும் என்ற கேள்வியை இந்த மன்றத்தின் முன்னால் வைக்கிறேன்.
பூமிக்கடியில இருந்திருக்கும்.
நடுவர் அவர்களே, இந்த மன்றத்திலே ராஜராஜ சோழனுடைய கலை உள்ளத்தை பற்றி நிறைய கவித்துவமான வரிகள் எல்லாம் வந்தது. அதெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு.
ம்.
நான் ஒரே ஒரு கேள்வியை தான் என்னுடைய அணியினுடைய ஒட்டுமொத்த தொகுப்பாக இங்கே வைக்கப் போகிறேன். ஏனென்றால் சகோதரர்கள் நிறைய செய்திகளை சொல்லிட்டாங்க. தமிழகத்தினுடைய பழைய வரலாற்றை நீங்கள் பார்த்து கொண்டே வந்தால் கலைஞர்கள் என்று சொல்லப்படுகிறவர்கள் எல்லாம் ஒரே இடத்திலே வாழ்ந்ததாக வரலாறு இருக்கிறதா?
ம்ஹும்.
கலைஞர்கள்ன்றவன் யாரு? பாடுகிறவன், பாணன், விரலி, சிற்பி, ஓவியம் வரைகிறவன், இப்படிப்பட்ட கலைஞர்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் ஒரே இடத்துல இருந்து வாழ்ந்ததா நமக்கு வரலாறு இருக்கா? சங்க பாடல்கள் எல்லாம் படிங்க, இவங்க யாரும் ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க. இவர்கள் அத்தனை பேரும் நாடோடிகளாகத்தான் இருந்திருக்கிறார்கள். ஒரு ஊர்ல இருப்பாங்க, அந்த ஊர்ல கூத்து நடத்துவாங்க, அந்த ஊர்ல வேலை செய்வாங்க, இல்ல அந்த ஊர்ல ஒரு கோவிலை கட்டிட்டு அடுத்த இடத்துக்கு போயிடுவாங்க. அடுத்து யார் ஆதரவு தருகிறார்களோ அவர்களினுடைய வீட்டு வாயிலில் போய் நிற்பார்கள். ஆனால் தமிழக வரலாற்றிலேயே முதன் முறையாக நிரந்தரமாக தஞ்சை மண்ணில் சிற்பிகளும் ஓவியர்களும் ஆடல் அரம்பையர்களும் ஒரே இடத்தில் வாழ முடிந்தது என்றால் அது ராஜராஜ சோழனுடைய ஆட்சி காலத்தில் தான்.
ம். சந்தோஷமா இருந்திருக்காங்க, வேலையும் இருந்திருக்கு.
இல்லைங்க, நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், ஏன் தஞ்சை மண்ணுல மாத்திரம் இவ்வளவு கலை ஆர்வம் அதிகமா இருக்கு?
ம். இன்னைக்கு கரகாட்டம் இங்கதான் இருக்கு.
நீங்க நீங்க யார விசாரிச்சாலும் ஏதோ ஒரு ராகத்தை பாடிட்டு இருப்பாங்க. கர்நாடக சங்கீதம் தெரியும் அவங்களுக்கு, டான்ஸ் தெரியும், ஒரு சிற்பத்தை. ஏன் தஞ்சை மண்ணில இருக்கிற அளவு கலை ஆர்வம் தமிழ்நாட்டினுடைய மிக வறண்ட பகுதியான ஒரு சாத்தூர்லயோ ஒரு ராமநாதபுரத்திலயோ ஏன் இல்லை? அங்க இருக்கிறவங்க எல்லாம் மனிதர்கள் இல்லையா?
ம்.
ஏன்னா எந்த இடத்தில் வயிறார சோறு கிடைக்கிறதோ அங்கேதான் கலை வாழும். வயிற்றுக்கு சோறு இல்லை என்றால் கலைக்கு அந்த மண்ணில எப்படி இடம் இருக்கும்? கலைஞர்கள் அந்த மண்ணில எப்படி வாழ்வார்கள்?
ம்.
இவங்க மூணு பேரும் வந்து பேசுறாங்க, இங்கே கலை உள்ளத்தினால இருந்தாங்களா? இல்ல, முதல்ல இந்த பூமியை ராஜராஜ சோழன் வளமான பூமியாக ஆக்கினான். உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? ராஜராஜ சோழனுடைய ஆட்சி காலத்துல மாத்திரம் தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட ஏரிகள் கட்டப்பட்டன, வெட்டப்பட்டன.
ம்.
ரொம்ப அழகா அதை சொன்னாரு. திருக்கோகர்ணம் கோவில்ல raja raja solan எழுதியிருக்கா, இந்த ஏரிய நீங்க பத்திரமா பாத்துறவங்க எதிர்காலத்துல யாராவது இருந்தா அவங்களுடைய காலில் விழுந்து நான் வணங்குறேன்னு ஒரு மன்னன் எழுதியிருக்காங்க. ஏனென்றால் நீர் என்பது உயிர். அந்த நீரை தஞ்சை மண்ணுக்கும் தஞ்சையை சுற்றி இருக்கிற பகுதிக்கும் raja raja solan கொண்டு வந்ததுனால இந்த மண் பொன்னாக விளைந்தது. உண்மையில் இன்று தமிழ்நாட்டிலே ஆயிரம் வருஷ காலமாக நாம் ஒவ்வொருவரும் சாப்பிடுகிற சோறும் சோழர்கள் நமக்கு போட்ட சோறு.
ம். சோழர்.
ஏரி பா ஏரி பாசனம்னு ஒன்னே இல்லாட்டக்க தமிழ்நாடு என்றைக்கோ வறண்ட பாலைவனமா போயிருக்கும்.
ம்.
அப்போ கலைஞர்கள் இங்க ஏன் வாழ்ந்தார்கள்னா, இந்த மண்ணை வளமாக்கினான் ஒரு அரசன். அது அவனுடைய ஆட்சியினுடைய சிறப்பா, அவனுடைய கலையினுடைய சிறப்பா. அவங்க பொன்னியின் செல்வனை நீங்கள் படித்தது இல்லையா? தெய்வானை வந்து கேட்கிறாங்க, நீங்க முதல்ல ஒழுங்கா படிங்கம்மா. சுந்தர சோழனுக்கு மூன்று பிள்ளைகள், குந்தவை, ஆதித்த கரிகாலன், அருள்மொழிவர்மன். ஆர்டரே தப்பு. ஆதித்த கரிகாலன் தான் முதல் பையன், குந்தவை நடுவுல, அருள்மொழிவர்மன் மூணாவது. அவசர அவசரமா படிக்க கூடாது, அதான் ஐஸ்கிரீம் இருக்கிற மாதிரி இருக்கும் அப்புறமா.
அது பஸ்ல வரும்போது படிச்சிருக்காங்கம்மா.
பொன்னியின் செல்வனை பத்தி அவங்க சொன்னதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ம்.
ஒரு நூறு வருஷமா இல்ல ஒரு அறுபது வருஷமா தமிழ்நாட்டில் raja raja solan மீள்பார்வை பார்க்கப்படுகிறான் என்றால் அது பொன்னியின் செல்வன் எழுதிய கல்கிக்கே அந்த பெருமை போய் சேரும்.
ம்.
அந்த புத்தகம் மாத்திரம் வெளிவரலன்னா நம்மில் பல பேருக்கு வந்தியத்தேவனையும் அருள்மொழிவர்மனையும் தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காரு. அவங்கள கண்ணு முன்னாடி கொண்டு நிறுத்தினார் சார் ரெண்டு பேரும். கல்கி மூன்றரை வருஷம் எழுதினார். அது தொடர் கதையா வந்தது. மூன்றரை வருஷம் வந்தது. தமிழ்நாட்டினுடைய வரலாற்றுல மூன்றரை வருஷம் வந்த ஒரே தொடர் நாவல்னா அதுதான்.
அருமை.
அப்படி படிச்சாங்க தமிழர்கள். இன்னமும் படிச்சுட்டு இருக்காங்க. எங்க வேணா புத்தக கண்காட்சி நடத்துங்க, தஞ்சாவூர்லயே புத்தக கண்காட்சி நடத்துங்க. மிக அதிகமா விற்கிற புத்தகம் எது இன்னைக்கும்? பொன்னியின் செல்வன் தான். பொன்னியின் செல்வனை கல்கி முடிச்ச அப்புறம் பல பேர் அவருக்கு கண்டன கடிதங்கள் எழுதினாங்க. தெரியுமா உங்களுக்கு? பல பேர் கண்டன கடிதம் எழுதினாங்க. ஏன் இவ்வளவு சீக்கிரம் முடிச்சிட்டீங்க? மூன்றரை வருஷம் வந்த அப்புறம் நீங்க கதை அப்படியே கொண்டு போய் முடிச்சிட்டீங்க. raja raja solan மன்னனானதை சொல்லாமலேயே நீங்க கதை எப்படி முடிக்கலாம்னு அவங்களை கேட்டாங்க. அதுதான் சத்தியம். பொன்னியின் செல்வனில் raja raja solan மன்னனாக ஆவதை கல்கி எழுதவே இல்லை. அதற்கு கல்கி பதில் சொன்னார், நான் ஏன் இந்த நாவலை எழுதினேன் தெரியுமா? என்னை சுற்றி இருக்கிற உலக சரித்திரத்தை நான் பார்க்கின்றேன். raja raja solan மாதிரி இன்னொரு மனிதனை நான் பார்க்கவில்லை. இன்னொரு மன்னன் சொல்லலை, இன்னொரு கலைஞன்லாம் சொல்லலை, இன்னொரு மனிதனை நான் பார்க்கவில்லைன்னு சொன்னார்.
ம்.
என்னங்க அந்த வரலாறு ரொம்ப சீக்கிரமா சொல்றேன், நேரம் அதிகமா இல்லை. சுந்தர சோழன் ஆட்சிக்கு வந்தான். ஏன்? சுந்தர சோழனுடைய பெரியப்பா தான் மன்னர். பெரியப்பாவுக்கு வாரிசு இல்லை என்பதனால் தன் தம்பியினுடைய மகனை அவர் அரசனாக்கினார். அரசனாக ஆக்குவதற்கு முயற்சி செய்யும்போது அவருக்கே ஒரு பையன் பிறந்துட்டான். ரொம்ப சின்ன பையன். தன்னுடைய தம்பியினுடைய மகன் ஆளட்டும் என்று சுந்தர சோழன் பட்டத்துக்கு வந்தான். சுந்தர சோழனுடைய முதல் மகன் ஆதித்த கரிகாலன் கொல்லப்பட்டான், இறந்து போனான்.
பட்டத்துக்கு உரியவனாக அடுத்து நின்றவன் தான் raja raja solan என்கின்ற அருள்மொழிவர்மன். நாடு அவனை தூக்கி கொண்டாடிச்சு. நீதான் நீதான் அடுத்த மன்னன் என்று அத்தனை விரல்களும் அவனை நோக்கி நீண்டன. ஆனால் தன்னுடைய சிற்றப்பனுக்கு அரசனாகின்ற ஆசை இருக்கிறது என்று அறிந்து கொண்ட காரணத்தினாலே உத்தம சோழன் என்ற மதுராந்தகனுக்கு தன்னுடைய பட்டத்தை தியாகம் செய்தான் அருள்மொழிவர்மன். இவங்க எல்லாம் சொன்னாங்க, கலைஞன் என்பதால் காத்திருந்தான். காத்திருந்தானாலே நாளைக்கு இந்த ஆளை போட்டு தள்ளிட்டு தான் வரணும்ன்ற எண்ணம் மனசுல இருக்குன்னு அர்த்தம். அந்த வார்த்தையே தப்பு.
ம்
அவன் பதவிக்காக காத்திருக்கவில்லை, தன்னுடைய பதவியை தன்னுடைய எல்லா விதத்திலும் அவனுக்கு உரிய பதவி. மக்கள் அத்தனை பேர் சொல்றாங்க அருள்மொழிவர்மன் தான் மன்னன் என்று. தன்னுடைய சிற்றப்பனுக்கு விட்டு கொடுத்தான். கல்கி எழுதுகிறார், உலக சரித்திரத்துல இப்படி ஒரு மன்னனை நீங்க பார்த்திருக்கீங்களா சார்? பதவி வரணும்ன்றதுக்காக தாய் பிள்ளைய கொன்னிருக்கா சார். பிள்ளை வந்து அப்பாவை கொன்னிருக்கான், சகோதரன் சகோதரனை கொன்றிருக்கிறான். உலக வரலாறு முழுக்க இதுதான். முகலாய வரலாற்றை படித்து பாருங்கள். அம்மா வந்து முதல் பிள்ளைக்கு பட்டம் பட்டம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறா. ஏன்? முதல் பிள்ளை அவள்கிட்ட அன்பா இல்லை. ரெண்டாவது மகனுக்கு பட்டம் வரணும்னு முதல் மகனுக்கு தன் கையால விஷம் வச்சு அம்மா கொன்னு இருக்கா சார். இந்த இந்த நாட்டினுடைய வரலாறு. இப்படிப்பட்ட வரலாறுகள் நம்ம ஒரு அலுவலகத்துல ஒரு பதவியை யாராவது விட்டு கொடுக்குறோமா?
முடியாதுல்ல,
சின்ன பதவியை விட்டு கொடுக்க முடியுதா? அவ்வளவு பெரிய பதவியை தன்னுடைய சிற்றப்பனுக்காக விட்டு கொடுத்த அந்த மகத்தான அவனுடைய தியாகத்தின் முன்னால் அடிபணிந்து நான் பொன்னியின் செல்வனை எழுதுகிறேன் என்று கல்கி எழுதினார். ராஜராஜ சோழனுடைய அரசியலினுடைய மிகப்பெரிய மணிமகுடம் என்னவென்றால், அந்த பதவி என்பதை பெரிதாக நினைக்காமலேயே அவன் ஆண்டான் என்பதுதான் அவனுடைய அரசியலினுடைய மணிமகுடம் என்று நான் சொல்லுவேன்.
அருமை.
அதுக்கு முன்னாடி பேசின சேஷாத்ரி அவர் சண்முகம் சொன்ன எண்ணெயை போட்டு தான் தனக்கு முடி கொட்டிடுச்சுன்னு அவர் சொன்னார்.
கொஞ்சம் வருத்தம் தான்மா,
நீங்களும் உங்களுக்கும் அதனாலதான் முடி போச்சுன்னு சொன்னீங்க.
உண்மைம்மா.
இங்கே நடப்பது பட்டிமன்றமா முடி இழந்த ஆண்களினுடைய கூட்டணி கட்சி?
இல்லம்மா, முடிமன்னரை பற்றி பேசும்போது முடியில்லாதவர்களும் பேசலாம் இல்லையா?
நடுவர் அவர்களே, கலை அதற்காகத்தான் இந்த கோவில் என்று அந்த மூன்று பேரும் சொன்னார்கள். அதை நான் மறுக்கவில்லை.
ம்
கலை உணர்வு இருக்கிறவன் தான் இப்படி ஒரு கோயிலை கட்டியிருக்க முடியும். அந்த கோவில் கலைஞர்களுக்கானது மாத்திரமா? அன்றைய காலகட்டத்தில் கோவில் என்பது ஒரு பொருளாதார கேந்திரம். கலைஞர் என்பதால் விட்டு கொடுத்தான் என்று தெய்வானை சொல்லுகிறார். கலைஞர்களைப் போல மற்றவர்களுக்கு விட்டு கொடுக்காதவர்கள் வேறு யாருமே கிடையாது. பேச்சாளர்களான நாங்கள் எல்லாம் கலைஞர்கள் தானே. ஒரு நிகழ்ச்சியை நாங்க விட்டு கொடுத்துருவோமா? கலை உள்ளம் என்பதனாலே அந்த தியாகம் வராது. அடிப்படையிலேயே raja raja solan நல்ல மனிதன், அதனால் நல்ல அரசாட்சி அவனால் கொடுக்க முடிந்தது.
ம்
அந்த அரசாட்சி சிறப்பாக இருந்த காரணத்தினாலே தான் அங்கே கலை வளர்ந்தது. கோவில் இருக்கிறதே, இந்த கோவில்ல பிள்ளை கணபதியினுடைய அந்த விக்கிரகத்துக்கு பக்கத்துல கல்வெட்டு இருக்கு, நீங்க போய் படிச்சு பாருங்க. அந்த கல்வெட்டு சொல்லுகிறது, raja raja solan ஒவ்வொரு நாளும் அந்த கணபதிக்கு நூத்தி ஐம்பது வாழைப்பழங்கள் நைவேத்தியம்.
நூத்தி ஐம்பது வாழைப்பழங்கள் நைவேத்தியம் செய்வதற்காக முன்னூத்தி நாற்பத்தாறு காசை நிபந்தமாக ராஜராஜ சோழன் எழுதி வைத்தான் என்று அந்த கல்வெட்டு சொல்லுகிறது. நீங்க போய் பாருங்க.
ம்.
அது என்ன முன்னூத்தி நாற்பத்தாறு காசு? ஒரு நாளைக்கு நூத்தி ஐம்பது வாழைப்பழம்னாக்கா ஒரு வருஷம் முழுக்க கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறாயிரம் வாழைப்பழம். ரமணா படத்திலே விஜயகாந்த் அவர்கள் சொல்ற மாதிரி நானும் புள்ளி வர சொல்றேன்.
ம்.
ஒரு நாளைக்கு நூத்தி ஐம்பது வாழைப்பழம் என்றால் ஒரு வருஷத்துக்கு ஐம்பத்தி ஆறாயிரம் வாழைப்பழம். அந்த காலத்துல பத்தாயிரம் வாழைப்பழம் ஒரு காசுக்கு கிடைக்கும். அப்படி பார்த்தா ஒரு வருஷத்துக்கு நாற்பத்தஞ்சு காசு இருந்தாலே அந்த வாழைப்பழம் வாங்க போதுமானது. அப்ப ஏன் முன்னூத்தி நாற்பத்தி ஆறு காசை இவர் நிபந்தமாக கொடுத்தார் என்றால், நிபந்தமாக கொடுத்தப்பட்ட அந்த பணத்தை சிறு வியாபாரிகளுக்கு அவர்கள் கடனாக கொடுக்க வேண்டும்.
ம்.
கடனா கொடுத்தா வர்ற வட்டி ஒரு வருஷத்துக்கு சரியா நாற்பத்தாறு பைசாவாக இருக்கும் என்ற காரணத்தினாலே கோவிலுக்கு எழுதியதும் ஆயிற்று, வியாபாரத்தை வளர்ப்பதற்கும் அந்த பணம் பயன்பட வேண்டும் என்று எண்ணுகின்ற மாபெரும் இக்கானமிஸ்டாக அவன் இருந்திருக்கிறான், பொருளாதார மேதையாக இருந்திருக்கிறான்.
அவங்க வாங்கினவங்களே வெளிநாட்டுக்கு ஓட மாட்டாங்க. அப்படி ஒரு பேங்க் அது.
வங்கி என்பதே இல்லாத காலத்தில் பணப்பெருக்கம் வருவதற்கு கடன் வேண்டும் என்று யோசிக்கின்ற அளவு பொருளாதார எண்ணம் கொண்ட ஒரு மேதையாக இருந்திருக்கிறான் இல்லையா? ராஜராஜ சோழன் ஏன் இத்தனை பெரிய கோவிலை கட்டினான் என்ற கேள்வி திரும்ப திரும்ப வந்தது. நான் அதற்கான பதிலை மாத்திரம் சொல்லுகிறேன். ராஜராஜனை பொறுத்தவரையில் மகாகவி பாரதி கனவு கண்ட ஒரு வரியைத்தான் அவன் வாழ்க்கையினுடைய லட்சியமாக வைத்திருக்க வேண்டும் என்று நான் நினைப்பேன். பெரிதினும் பெரிதுகேள். அவனுக்கு தேவை பெரிய நாடு, அவனுக்கு தேவை பெரிய வெற்றிகள், அவனுக்கு தேவை பெரிய கோவில். இந்த மண் தஞ்சை மண் யாரையும் விட சிறியதாக இருக்கக்கூடாது என்று பெரியதை விரும்புகிற உள்ளம் இத்தனை பெரிய கோவிலை கட்டியது. ஒரு அரசாங்கத்தினுடைய வெற்றி தான் ஒரு கலைஞனுடைய வெற்றியாக இருக்க முடியும். ராஜராஜன் அத்தனை மதங்களையும் இணைத்தான். நாகப்பட்டினத்திலே இருக்கிற புத்த விகாரத்துக்கு ராஜராஜன் பண உதவி செய்திருக்கிறான்.
ம். சூடாமணி விகாரம்.
புத்தர்களை இணைத்திருக்கிறான், சமணர்களை இணைத்திருக்கிறான், வைணவர்களை இணைத்திருக்கிறான். அத்தனை மதங்களும் ஒன்றாக இருக்கிற ஒற்றுமை நிலவுகிற சமூகத்தில் தான் கலைஞர்கள் வாழ முடியும், கலைகள் வாழ முடியும். இன்னும் சொல்லட்டா, கலைஞர்கள் தானே ஆடல் மகளிர். ஒவ்வொரு ஆடல் மகளிருக்கும் ஒரு வேலி நிலம் எழுதி வச்சான். அந்த ஆடல் மகள் ஒருவேளை இறந்து விட்டால் அவளுடைய குடும்பத்துக்கு அந்த ஒரு வேலி நிலம் சொந்தம் என்று ஆணை பிறப்பித்தான். பென்ஷன் என்ற ஸ்கீமை முதல் முதல்ல அரசு ஊழியர்களுக்கு கொண்டு வந்ததே ராஜராஜ சோழன். தன்னுடைய மக்கள் வருத்தப்படக்கூடாது. அவங்க சொன்னாங்க, சர்வே பண்ணாங்க, ஐம்பது கிராமம் கொண்டது ஒரு கோட்டம், பல கோட்டங்களை கொண்டது ஒரு மாநாடு என்று டிவிஷன். இன்றைக்கு இருக்கிற கிராம சபைகளினுடைய ஆரம்பமே ராஜராஜ சோழன் கொண்டு வந்தது. அட்மினிஸ்ட்ரேஷன், நிர்வாகம் என்பதனுடைய ஆதி பாடங்களை நீங்கள் தமிழ்நாட்டில் தேடிக்கொண்டு போனால் அது ராஜராஜ சோழனிடம் தான் சென்று போய் முடியும்.
ம்.
கங்கை கொண்ட சோழபுரம் பெண் தன்மை கொண்ட கோவில். பிரெஞ்சுக்காரன் சொல்லிட்டா நம்ம அதை நம்பணும்னு அவசியம் கிடையாது.
உண்மையில் சொல்ல போனால் ராஜராஜேஸ்வரத்தை பார்த்துவிட்டு அதற்கு பிறகு கட்டப்பட்ட கங்கை கொண்ட சோழபுரம் கோவிலும் சரி, அதற்கு பின்னாலே வந்த சோழர்கள் கட்டிய கோவிலும் சரி, இந்த கோவிலுடைய கோபுரத்தை எந்த கோபுரமும் தொடவில்லை.
அருமை.
அது மாமன்னன் ராஜராஜ சோழனுக்கு அவர்கள் கொடுத்த மரியாதை. ஏனென்றால் அவன் ஒருவன் தான் இந்த தமிழ்நாட்டை தலை நிமிர வைத்த ஒற்றை மன்னன்.
ம்.
அவனுடைய ஆட்சி, அந்த ஆட்சியிலே அவன் கண்ட பொருளாதார வெற்றி, பொருளாதார வெற்றியினால் வந்த சுபிட்சம், அந்த சுபிட்சத்தினாலே கலைகள் வளர்ந்தது என்று அந்த வரிசையில் வைத்து பார்த்தால் உங்களுக்கு தெரியும் அவன் நல்ல கலைஞன், அதிலே எந்த விதமான ஐயப்பாடும் கிடையாது. ஆனால் நல்ல கலைஞன் என்பதை விட நல்ல ஆட்சியாளன். அவன் சிதம்பரத்துக்கு போய் அவர் உள்ள சுவடிகள்லாம் இருக்கு, தேவார சுவடிகள்லாம் உள்ள இருக்கு. மூவரினுடைய சிற்பங்களை கொண்டு வருகின்றான். அங்கே இருக்கிற தீட்சிதர்கள் சொல்கிறார்கள், அப்பர், சம்பந்தர், சுந்தரர் மூன்று பேரும் வந்தால்தான் மன்னா சுவடுகளை கொடுக்க முடியும். இதோ இந்த இந்த விக்கிரகங்கள் இருக்கிறது, அவர்கள் வந்திருக்கிறார்கள், உயிரோடு வரவில்லையே மன்னா என்று தீட்சிதர்கள் சொல்லுகிறார்கள். அவர்கள் உயிரோடு வர வேண்டும் என்றால் இங்கே நடனமாடுகின்றானே இந்த நடராஜ கூத்தன், அவனையும் உயிரோடு வரச் சொல் என்று ராஜராஜ சோழன் கேட்கிறான். இங்கே ஒரு கலைஞனாக அவன் பேசுகிறான், ஒரு மன்னனாக பேசுகிறான். இதே கேள்வியை தெருவில் போகிற யாராவது கேட்டிருந்தால் அடித்து வெளியே போட்டிருப்பார்கள். ஆனால் அந்த ஆட்சிக்குரிய அதிகாரத்தோடு ராஜராஜன் என்ற மன்னன் என்று கேட்டதாலே திருமுறைகள் திரும்பவும் தமிழ்நாட்டுக்கு கிடைத்தது என்று சொன்னால், மக்களை அன்போடு நடத்தியவன், இந்த தமிழ்நாட்டுக்காக தண்ணீர் என்பதை கண்ணிலே காட்டியவன், நமக்கு சோறு போட்டவன். எனவே முதலில் அவன் நல்ல ஆட்சியாளன், பிறகுதான் நல்ல கலைஞன். நன்றி, வணக்கம்.
அருமை.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.